ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் வாராகி தாய் குறி சொல்ல வந்திருக்கிறேன். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டதால் தான் நான் குறி சொல்ல வேண்டுமென்று என் பிள்ளைக்காக வந்துள்ளேன். உனக்கு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை இப்போதே தெரிஞ்சிக்கோ. கண்மணியே, உன்னுடைய அனைத்து கேள்விக்கும் பதில் இதோ தர உள்ளேன். என்னிடம் நேற்று நீ கேட்டாயே, வாராகி தாயே, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கின்றதா? மற்றவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்களே, ஆனால் நான் மட்டும் ஏதோ ஒரு வலியை சுமந்து கொண்டு இருக்கிறேனே. எனக்கு நிம்மதி இல்லை, சிரிப்பு இல்லை, கவலைகள் மட்டும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டு இருந்தாயே, இதோ உன் வாராகி தாயின் பதில். இன்னும் சில காலத்திற்குள் உன்னுடைய அனைத்து பிரார்த்தனைகளையும் நான் நிறைவேற்றித் தருவேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே, கவலைப்படாதே. உன் வாராகி தாய் உன்னுடனேயே இருக்கிறேன், உன்னுள்ளே இருக்கிறேன், உன் கூடவே இருக்கிறேன். எனவே என் மீது பாரத்தை போட்டுவிடு. நீ தைரியமாக இரு, நான் பார்த்து கொள்கிறேன். இவ்வளவு காலம் பொறுத்தாயே, இன்னும் சிறிது காலம் பொறுக்க மாட்டாயா? தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டிருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று யோசித்து, வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ கற்றுவிடு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆகணும். மனம் தளர்ந்து விடக்கூடாது. வஞ்சகம் செய்யாதவர் யார் இருக்கின்றார்கள்? சொல், ஒருவரை காட்டு பார்க்கலாம், எவருமே இல்லை. மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் சொல்லிட்டு செய், நான் அதை நடத்தி காட்டுவேன். இனி உன் வாழ்வில் நான் ஆரம்பித்த அனைத்தையும் முடித்து வைக்கப் போகிறேன். நல்ல நேரம் என்பதால் தான், என் பிள்ளைக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டதால் தான் உன் வாராகித்தாய் குறி சொல்ல வந்திருக்கேன் ஐயா. அனைவருக்கும் இந்த பதிவு கண்ணில் படாது தங்கமே, பாக்கியசாலி நீ. அதனால்தான் இந்த பதிவை நீ கேட்கிறாய். என் பதிவை நீ கேட்கிறாய். நம்பு, நிச்சயமாக நம்பு. இனிமேல் உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை அருமையாக உதயமாக போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த விடியல் உன்னை வந்து சேரப்போகிறது. வாழ்க்கையில் விடியல் என்பது தோன்றுவது அல்ல, உதயம் என்ற வெளிச்சத்தின் உண்மையான சாயலை கொண்டது. கண்மணி, பறவைகள் எல்லாம் சூரியனை அகண்ட உதயத்தை காண ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும். அந்த பறவையைப் போல்தான் இரவில் நிம்மதி இல்லாமல், உறக்கம் இல்லாமல், சரியாக சாப்பிடாமல் பரிதவித்து வந்த இருள் சூழ்ந்த காலம் பேரொளியாக விடியப் போகிறது. இந்த விடியல் முதலே உனக்கு நன்மையாக நடக்கப் போகிறது. இனிமேல் தோன்றும் அனைத்தும் உனக்கு நிம்மதியை தரப்போகுது. வெற்றிகள் வந்து குவியப் போகிறது. உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போவதைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ போகும் பாதை எல்லாம் சொர்க்கமாக மாறப்போகுது.
நீ சந்தித்த வலிகளும் மனக்காயங்களும் உன் மன அழுத்தத்தை அதிகமாக்கி என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே இப்போது செய்து கொண்டிருக்கிறாய். தனிமையில் வேறு எதையெல்லாமோ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய். கண்ணீர் விடுகிறாய். சில நேரங்களில் எரிச்சல் பற்று கொண்டு மற்றவர்களிடம் கோபப்படுகிறாய். நீ நீயாக இல்லை இப்போதெல்லாம். மனதை லேசாக வச்சுக்கோ. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளியாக நல்லதொரு விடிவு காலமாக இனி நல்ல செய்திகள் உன் செவியில் வந்து சேரும். உன் வாழ்க்கையை அழகாக மாற்றப் போகிறது. சந்தோஷமாக இரு. வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க முடியுமா? இருளில்தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் உனக்கு தெரியும். பகலில் தெரியுமா என்ன? அந்த வெளிச்சம், அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய். இருளில் அலைந்து நீ அதை உணரும் போதுதானே வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும். ஆம் செல்வமே, வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே உன் வாழ்க்கையில் நினைத்து சரியாக நடக்குமா என்ற பயம் உனக்கு இருக்கும். அதுவே உன் வாழ்க்கையில் தடங்களை ஏற்படுத்தும். இனிமேல் பயப்படக்கூடாது. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் கொடுத்த வாய்ப்புகள் தான். அதை மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் வெற்றி பெறுவாய். இனி நடக்கப் போவதை மட்டும் பார். உன் வாராகித்தாய் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடத்தச் செய்யப் போகிறேன் என்று. நீ கேட்ட வாழ்க்கை, நீ விரும்பிய வாழ்க்கை அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய். சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். என்னிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட பல விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் உனக்கு தாமதித்துக் கொண்டிருக்கிறது. அவற்றையும் நீ பெறும் நேரம் வந்துவிட்டது. நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் இவ்வளவு நாள் மௌனமாக இருந்ததுக்கு காரணம் அவை தற்போது மீண்டும் உன்னிடம் தகுந்த பலனோடு, வட்டியோடு, ஆசீர்வாதத்தோடு வந்து சேரப்போகிறது. உன் வாராகி தாய் உனக்கு நல்ல குறிதானே சொல்லியிருக்கிறேன். இப்போதுதான் உனக்கு சாதகமான சூழல் அமைஞ்சிருக்குது. நன்மையே நடக்கப் போகுது. உன்னை காக்கும் கவசமாக உன் வாராகி தாய் நான் இருப்பேன். நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய். என் செல்வமே, நீ நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ நினைத்ததன் காரணமாகத்தான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்த காரியம் கைகூட இருக்கிறது. உன்னை எதிர்பார்த்து நிற்கும் நேரம் வர இருக்கிறது. இனி எதற்காகவும் நீ பிறரை எதிர்பார்க்கும் சூழலை சந்திக்க மாட்டாய். அந்த நிலைக்கு உன் அம்மா தள்ள மாட்டேன்.
இந்த வாராகித்தாயின் கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது. என்னை நம்பாமல் சென்றால் கிடைக்க இருப்பதை தவற விடுவாய். நீ நினைத்தபடியே உன் விருப்பத்திற்கு ஏற்றவாறே உன் வாராகி தாய் தர உள்ளேன். அதை பெற்று நீ மகிழ்ச்சி அடைய உள்ளாய். நீ கொண்டுள்ள அனைத்து தடைகளையும் முறியடிக்க உள்ளேன். உன் பிரச்சனைகளை ஓட ஓட விரட்டி அடிக்க உள்ளேன். என் பிள்ளையான நீ என்னையே நீ கதி என இருக்கும் உனக்கு இனி எல்லளவும் கவலையோ பயமோ வேண்டாம். எல்லாம் என் செயல்தான் என நம்பு. அது நன்மையோ அல்லது அது உன்னை பொறுத்தமட்டில் தீமையோ, என்னை வணங்கிய பின்பு நீ அனுபவிக்கும் ஒவ்வொன்றும் என்னால் தான். அது உனக்கு நன்மையை மட்டுமே தரும். நான் நினைத்த ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கிறதே என நீ ஆச்சரியப்படும் அளவுக்கு அற்புதமானது நிகழப்போகிறது. இந்த வாராகி தாய் உன்னை தேடி இந்த நல்ல செய்தியை எல்லாம் சொல்ல வந்தேன். அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ந்து இரு தங்கமே. உன் தேவைகளும் பிரார்த்தனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழும் அதிசயத்தை காண உள்ளாய். வீண் சிந்தனை வேண்டாம், மனதை கெடச் செய்துவிடும். உன் அம்மாவை நம்பு, நிச்சயம் நடக்கும். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்து தரப்போகிறேன். உனக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்காது, எல்லாமே காணாமல் போக போது பாரேன். உனக்காக ஒன்று, உனக்கு பிடித்த ஒன்று உனக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அது நிச்சயமாக உன் கிட்டேயே வந்துவிடும். நீ சோகமாக இருக்கும்போது எல்லாம் என் வார்த்தைகளும் உபதேசங்களும் மட்டும்தான் உனக்கு இப்போது ஆறுதலாக இருக்கு. உன் வாராகி தாய் உனக்கு நான் ஆறுதலாக இருக்கிறேன் தானே. என்னுடைய அறிவுரையை கேட்டாலே போதும், உனக்கு நன்மை தேடி வரும். நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக உன்னையும் அறியாமல் எல்லோர் மீதும் கோபத்தையும் எரிச்சலையும் காட்டுகிறாய். ஏன் சில நேரத்தில் இந்த வாராகி தாயான என் மீதே கோபப்படுகிறாய்? நம்பிக்கை இல்லாமல். தீபம் இல்லாமல் வெளிச்சம் வராது இல்லையா? அதுபோல் உன் மனசுல உள்ள குழப்பம் போனால் வெளிச்சம் என்ற தீபம் உன் கண்ணுக்கு பிரகாசமாக தெரியும். மனதை போட்டு குழப்பாதே. நான் சொல்ற நம்பிக்கையும் தைரியமும் உனக்கு இருந்தா போதும், உனக்கு எல்லாமே உன்னை தேடி வரும். நல்ல நேரம் உனக்கு வந்ததால் தான் நல்ல குறி இந்த வாராகி தாயிடமிருந்து கேட்கிறாய். நம்பிக்கையும் தைரியம் இருந்திட்டால் நிச்சயம் உன் வாழ்க்கையை சாதிச்சிடலாம், உன் இலக்கையும் அடைந்திடலாம். இது புரிஞ்சாலே போதும், உன் வாழ்க்கையில பிரகாசம் மட்டும்தான் இருக்கும். உன் எண்ணமே எப்பவும் உன்னுடைய நல்ல எண்ணமாக வச்சுக்கோ. எப்பையும் அடுத்தவங்களை குறை சொல்வதை விட்டுவிடு. அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்யறதையோ எப்பயுமே வச்சுக்கிடாதே. அதுபோல் மற்றவங்க குறை சொன்னா கண்டுக்கிடவே கண்டுக்கிடாதே. உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக இந்த வாராகி தாய் நான் இருக்கிறேன். நேர்வழியில் தான் நீ போய்கொண்டே இருக்கிறாய். நேர்வழியில் சென்றால் சின்ன சின்ன தடங்கள் வரத்தான் செய்யும். நல்லவங்களுக்கு மட்டும்தான் சோதனை வரும். அந்த சோதனையெல்லாம் உன்னை சாதனையாக மாற்றும். தலையில பாரம் ஏறும்போது அண்ணாந்து தானே பார்ப்பாய், கீழே பார்க்க மாட்டாய் தானே. அது மாதிரி தான் வாழ்க்கையில் கஷ்டம் பாரம் ஏற ஏற உன் சாதனை பெரிதாக போய்கிட்டே இருக்குது. வாழ்க்கையில் நீ ஜெயிக்கணும் தங்கமே, ஜெயிக்கத்தான் போகிறாய்.
நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.